வணக்கம். ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம், அதாவது PLI என்ற ஒரு திட்டத்தை மார்ச் இருபது இருபது அன்று மிகப்பெரிய விளம்பரத்தோடு மோடி அரசாங்கம் ஆத்ம நிர்பார் என்ற திட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தியது. அதன் பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டது. அவர்கள் என்ன கூறினார்கள் அப்பொழுது? சீனாவில் இருக்கின்ற உற்பத்தி என்ற ஒரு நகரத்தையே நாம் மாற்றி விடுவோம், அங்கிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து விடுவோம் என்று கூக்குரலிட்டு அதற்கான விளம்பரங்கள், டமாரங்கள் போன்றவற்றையெல்லாம் செய்து அதை துவக்கினார்கள். ஆனால் அந்த திட்டம் இப்பொழுது கைவிடப்பட போகின்றது. அப்போது Make in India, Made in India என்ற திட்டம் என்ன ஆயிற்று? வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே இந்த அரசாங்கம் நடக்கின்றது. இந்திய நாட்டின் வரிப்பணங்கள் எவ்வாறு வீணாகின்றன என்பதற்கான உதாரணம். ஏன் அவர்கள் கைவிடுகின்றார்கள்? அவர்கள் மார்ச் இருபது இருபது அன்று அவர்கள் கூறியது, இந்தியாவின் உற்பத்தி சதவீதத்தை கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் உயர்க்கும், உலக நாடுகளின் ஒரு கூடாரமாக, தொழிற்சாலையின் கூடாரமாக இந்தியா இருக்கும் என்று கூறினார்கள். ஆனால் நடந்தது என்ன? இருபது இருபது அன்று பதி பதினஞ்சு புள்ளி மூன்று சதவீதம் இருந்த உற்பத்தி திறன் இப்போது பதினாலு புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளது. இதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி கூறினார், உற்பத்தி திறன் குறைந்ததால் தான் வேலை வாய்ப்பு இல்லாமல் போகின்றது, இந்த அரசாங்கம் எதையும் செய்யவில்லை என்று. மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மோடி அரசாங்கமும் பிஜேபி அரசாங்கமும் ஒரு நாளும் மக்களுக்கான சேவையில் செய்வதே இல்லை என்பதுதான் இதை நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம், ஜெய்.